ஹலோ வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு முளைக்கீரை புளி கடையல் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு கட்டு சிவப்பு முளைக்கீரை எடுத்திருக்கேன், ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன், நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், அப்புறம் புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், பச்சை மிளகாவை நான் வந்து பொடி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இஞ்சியும் அதேமாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். தக்காளியும் கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயமும் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கிட்டேன். கீரை நல்லா பிச்சு அலசி வச்சுருக்கேன். புளி தண்ணியும் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஒரு சின்ன கடாய் ஒன்று வச்சு எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து காஞ்ச மிளகாவை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். காஞ்ச மிளகா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வருது. இது கூடயே வந்து நான் பச்சை மிளகாவையும் இஞ்சியுமே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து கீரையை ஆட் பண்ணி நல்லா கலந்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், கீரையை ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், கீரையை போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இது கொஞ்சம் வதங்குற அளவு வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா புளி தண்ணியை கரைச்சி ஊற்றுவோம். இப்போ நான் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கலரி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், கீரை, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், புளி போட்டு நல்லா கலரி விட்டுட்டேன். இப்போ நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் கொதி வந்த அப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுன அதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் ஷிஃப்ட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் தாளிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், புளி நல்லா அதில் ஊறி கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சர் ஜாரில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஆற வச்ச கீரையை நம்ம வந்து ஒரு மிக்சர் ஜாரில் ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கீரையை வந்து மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம தாளித்து எடுப்போம். ஒரு சின்ன கடாயில் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்டு வடகத்தை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து கடுகு, உடச்ச உளுந்து, ஜீரகம், காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். வடகம், கடுகு, ஜீரகம்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து அரைச்சி வச்ச கீரையை இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆட் பண்ணி நல்லா லைட்டாக கலந்து விட்டுக்கிறேன். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், சிவப்பு முளைக்கீரை புளி கடையல் வந்து ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி சிவப்பு முளைக்கீரையை வாங்கி கீரை கடைஞ்சி பார்த்துட்டு, புளி போட்டு கடைஞ்சி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.